நம்ம தேவி இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா துவக்க விலையாக 1,20,000 ரூபா மரச்செக்கில் துவங்கி 5 லட்சம் வரைக்கான மிஷினரிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அனைத்து வகையான மிஷினரிஸுமே நம்மக்கிட்ட ரெடி கண்டிஷனில் இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களே சராசரியாக ஒரு மாதத்துக்கு 50,000-லிருந்து 75,000 வரைக்கும் நம்ம வருமானம் ஈட்டக்கூடிய இந்த தொழில் இருக்கு. மத்திய மாநில அரசுகள் பார்த்தீங்கன்னா 35% மானியத்தோட இந்த மிஷினரிஸுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்க. எல்லாமே மோட்டார், ஸ்டார்டர்ஸ் எல்லாம் ரெடி கண்டிஷனில் வரும். ஜஸ்ட் நீங்கள் ப்ளக் பண்ணிங்கன்னா ப்ளே பண்ணுற கண்டிஷனில் இருக்கும். உங்களுக்கு தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து உங்கள் மிஷின் கொடுக்கறதுலேருந்து உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறது வரைக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாங்க, நீங்கள் ரெடியாக இருங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கடந்த 30 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த அதிநவீன மரச்செக்கு இயந்திரங்களை வந்து தயாரித்து விவசாயிகளுக்கும் சிறு குறு தொழில் முனைவோர்களுக்கும் கொடுத்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மரச்செக்கு இயந்திரத்தை பயன்படுத்தி ஆயில் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டில் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி மிஷின்லாம் எங்கே வாங்கணும், யார் யாருக்கு எந்தெந்த மிஷின் வேணும் அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து ஒரு டவுட்லேயே இருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் உங்கள் நிறுவனத்தை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
வணக்கங்க. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா Devi Industries, Coimbatore Ganapathy யில் நம்ம கம்பெனி இருக்குங்க. இந்த நம்ம கம்பெனி ஆரம்பித்து 30 வருஷம் ஆச்சு. 30 வருஷ அனுபவத்தில் வந்து நம்ம பலதரப்பட்ட மிஷின்கள் தயாரித்து இன்னைக்கு மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். இன்னைக்கு நம்ம மரச்செக்கு இயந்திரத்தை பற்றி வந்து நம்ம பார்க்கறக்கு வந்திருக்கோம். அது சம்மந்தமான நம்ம என்னென்ன சைஸில் வந்து நம்ம மிஷின் தயாரிச்சிருக்கிறோம், என்ன ரேட்டில் வந்து நம்ம கொடுக்குறோம், இது யார் யாரெல்லாம் இந்த மிஷின் வந்து ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு மிஷினை காமிச்சு சொல்கிறேங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். மரச்செக்கு மிஷினு. இந்த மரச்செக்கு மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கிலோ கெப்பாசிட்டியில் இருக்குது.
ஓகே,
10 கிலோ கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் 10 கிலோ வந்து மெட்டீரியல் உள்ளே போட்டிங்கன்னா 4, 4, 4.5 லிட்டர் எண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
சரிங்க.
விதையினுடைய வெரைட்டி பொறுத்து இருக்குது. இந்த 10 கிலோ மிஷினில் வந்து நம்ம 2 வேரியண்ட் இருக்குது. இது எஸ்எஸ் மாடலு, இது வந்து எம்எஸ் மாடலு, இப்படி 2 இருக்குங்க.
ம்.
இதில் வந்துட்டு நம்ம இது பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ் மாடலு 1,50,000 ப்ளஸ் டேக்ஸ் வருங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 1,20,000 ப்ளஸ் டேக்ஸ் வருங்க.
ஓகே.
எம்எஸ் மாடல்.
ம்.
எம்எஸ் மாடல் அப்படிங்கிறது மேலே எஸ்எஸ்ல இருக்கும், இந்த ட்ரே எஸ்எஸ்ல இருக்கும், இந்த சென்டர் போர்ஷன் தான் மெயினானது.
ம்.
இது வந்து எம்எஸ்ல இருக்குங்க.
Okay madam.
இது வந்து மெட்டீரியல் கிரேடு வைஸ் வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும். எம்எஸ்ங்கிறது மெட்டீரியல் ஹார்ட்னஸாக இருக்கும். ஆனால் துரு வரும். இது எம்எஸ் அப்படிங்கிறது துரு வரும். ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்னால நம்ம எஸ்எஸ் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக நம்ம சொல்கிறோம். காஸ்ட் வைஸ் எனக்கு பெரிய பட்ஜெட் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து நம்ம எம்எஸும் போய்க்கலாம்.
ம். எம்எஸ் போயிடலாம்.
இல்லை எனக்கு குவாலிட்டி வைஸ் வந்து வேணும், பெஸ்ட்டாக வேணும் அப்படிங்கிறவங்க எஸ்எஸ் வந்து நம்ம போய்க்கலாம்.
எஸ்எஸ்ல போய்க்கலாம். ஓகே. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எஸ்எஸ்லேயே பண்ணியிருக்கீங்களா?
இது எல்லாமே full and full SS. Outer body தான் எஸ்எஸ். மரச்செக்கு இது. உள்ள நசுக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உரல் உலக்கை ரெண்டுமே வந்து உங்களுக்கு மரத்துல தான் இருக்கும்.
Okay madam.
Oil எங்கெங்க கான்டாக்ட் ஆகுதோ அந்த ஏரியா ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு மரத்துல தான் இருக்கும். இது ஈஸியாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக லேடிஸ் ஆப்ரேட் பண்ணக்கூடிய அளவில் தான் இந்த மிஷின் இருக்கும். இப்போ நான் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நான் இப்போ நின்றுட்டு இருக்கேன். ஜஸ்ட் ஒரு பெரிய வெட் கிரைண்டரில் எப்படி ஆப்ரேட் பண்ண முடியுமோ அதே மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். ஈஸியாக வந்து நம்ம இந்த உரல் உலக்கை கழட்டுறது, இந்த உரல் பார்த்தீங்கன்னா இந்த உரல் போர்ஷன் நம்ம கழட்டி இப்போ வெளியில் எடுக்கிறது, இது எப்படி இவ்வளோ பெருசு இருக்கே, நான் லேடிஸ் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, நம்மளால ஆப்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்க தேவையில்லை. இப்படி ஈஸியாக நம்ம கழட்டிட்டு இந்த இதை வந்து உரல் உலக்கையை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்துட்டு நம்ம க்ளீனிங்கோ மற்ற இது எல்லாமே ஆயில் எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும்.
ஓகே. வீட்டில் ஒரு லேடிஸ் இருந்தாலும் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், வீட்டில் லேடிஸ் இருந்தாலும் ஈஸியாக ஆட்டிக்கலாம். வீட்டு கரண்ட்லேயும் கூட நம்ம ஆட்டிக்கலாம்.
ஓகே மேடம்.
கமர்ஷியல் கரண்ட் வாங்கிட்டு நம்ம வீட்டுலேயும் கூட நீங்கள் வச்சு ஆட்டிக்க முடியும்.
ஓகே, சரி மேடம்.
இதில்
இது எத்தனை ஹெச்பி மேடம்?
இது வந்து 2 HP motor தான் வருங்க.
ம்.
சிங்கிள் ஃபேஸ்லேயும் நம்ம ரன் பண்ணிக்கலாம், 3 ஃபேஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது இந்த 10 கிலோ கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மிஷினுமே 2 HP மோட்டாரில் வரும்.
ம்.
நம்ம சிங்கிள் ஃபேஸ்லேயும் கூட ரன் பண்ணிக்க முடியும்.
ஓகே. மெட்டீரியல் மட்டும்தான் வேறு.
ஆமாங்க.
ம்.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம அடுத்த capacity, higher capacity 20 kg capacity.
ம்.
20 kg capacity பார்த்தீங்கன்னா நம்ம அதில் பார்த்ததுலேயே இது 20 kg.
ம்.
20 kgயில் SS, ஃபுல்லி SS.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா MS.
Okay madam.
இது பார்த்தீங்கன்னா MS. உள்ள க்ரஷிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 20 kgயில் க்ரஷிங் ஏரியா பார்த்தீங்கன்னா உரல் மரத்தில் இருக்கும், உலக்கையும் மரத்தில், இந்த ரெண்டுமே உரல் உலக்கை ரெண்டுமே வந்து மரத்தில் இருக்கும். இனியொன்று பார்த்தீங்கன்னா இந்த 20 kg கெப்பாசிட்டியில் உரல் வந்து கல்லுலையும் உலக்கை வந்து மரத்துலையும் இருக்கும்.
ம்.
இதுதான் வந்து உரல் வந்து கல், உரல் வந்து கல், உலக்கை வந்து நம்மளுக்கு மரத்தில் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த மாதிரியாக வந்து நீங்கள் கல் செக்கு வேணும் அப்படின்னு கேட்டாலும் நம்மக்கிட்ட அதுவும் கூட இருக்குது.
ம்.
இது 20 kg capacity. இது வந்து 3 HP மோட்டார்லாம் நம்ம ரன் பண்ணிக்க முடியும்.
ம்.
இது சிங்கிள் ஃபேஸ்லேயே ரன் பண்ணிக்கலாம், 3 ஃபேஸ்லேயே ரன் பண்ணிக்க முடியும்.
சரிங்க மேடம்.
அடுத்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 30 kg capacity.
30 kg கெப்பாசிட்டியில் இது பார்த்தீங்கன்னா
ம் ம்
எம்எஸ். இது 30 kg capacity.
ம்
5 HP மோட்டாரில் நம்ம வந்து இது ரன் பண்ணிக்க முடியும்.
ம் ஓகே.
இதுவும் மரச்செக்கு தான். உரல் உலக்கை எல்லாமே வந்து மரத்தில் இருக்கும்.
ம்
நீங்கள் வந்து இதில் கல் செக்கும் இருக்குது.
ம்
உரல் வந்து கல்லில் இருக்கும், மேலே உலக்கை வந்து மரத்தில் இருக்கும்.
ஓகே மேடம், இப்போ உரலுக்கும் கல்லுக்கும் வுட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் மேடம்?
எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காதுங்க. சிலர் வந்து எனக்கு கல் செக்கு வேணும், ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
ம் ம்
ஹீட் வராது அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆக்சுவலாக என்னென்னா மரச்செக்காகட்டும் கல் செக்காகட்டும் உங்களுக்கு வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாது.
பண்ணாது.
அதனால தான் நம்ம வந்து இது பண்ணுறோம்.
ஓகே.
அதனால் நம்ம எது வேணுமோ அது பண்ணிக்கலாம்.
ம்
கல் செக்கு அப்படிங்கிறது வந்து கல்லில் உலக்கையினுடைய தேய்மானம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ம்
மரமும் மரமும் தேய்மானங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸே ஒழிய மற்றபடி உங்களுக்கு ஆயில்லையோ கிளீனிங்கோ அதுலலாம் எந்த வித்தியாசமும் இருக்காதுங்க, சேம் தான்.
ம் ம் ரிசல்ட் எல்லாமே சேம் தான்.
அடுத்தது ஸ்டீல் செக்கு. ஸ்டீல் செக்கு பார்த்தீங்கன்னா ரோட்ரின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த ரோட்ரி செக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்னதாக அழகாக காம்பேக்டாக வந்து பண்ணியிருக்கோம்.
ம்
இது என்னென்னா ஈஸியாக இதுலேயும் வந்து எல்லாருமே லேடிஸு எல்லா ஜென்ஸு யாராக இருந்தாலும் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய மெத்தடில் இருக்குது.
ம்
பவரு கூட பார்த்தீங்கன்னா 3 HP மோட்டாரில் நம்ம வந்து போட்டு கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
நீங்கள் பெரிய பெட்டெல்லாம் போட்டு பெரிய ஏரியா இருந்தால் தான் நம்ம ரோட்டரி ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற காலத்தை மாற்றி இன்னைக்கு ஈஸியாக சின்னதாக காம்பேக்டாக நம்ம வீட்லேயே வச்சு நம்ம பண்ணிக்க கூடிய விதத்தில் நம்ம வந்து இதை டிசைன் பண்ணியிருக்கிறோம்.
ம் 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 கண்டிப்பாக.
இது 3 HP motor.
சரிங்க.
நீங்கள் மினிமம் இதில் வந்து 5 kgsலேருந்து 15 kgs வரை வந்து நீங்கள் போட்டுக்க முடியும்.
ம்
இது ஃபுல்லி எஸ்எஸ். ஃபுல்லி எஸ்எஸ்ன்னா வெறுமனே வெளியே மாத்திரம் இல்லை, இந்த உரல் பார்ட்டும் இந்த உரல் பார்ட்டும் இந்த உலக்க பார்ட்டும் கூட வந்து உங்களுக்கு எஸ்எஸ்.
எஸ் எஸ்.
இது 304 மெட்டீரியல்லாம் நாங்கள் போட்டு கொடுக்குறோம்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு லைஃப் டைம் வந்து 5 இயர்ஸ் நம்ம கேரண்டி கொடுக்குறோம்.
ம்
இந்த உரல் உலக்கைக்கு 5 இயர்ஸ் கேரண்டி கொடுக்குறோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இது எம்எஸ்.
எம்எஸ்.
எம்எஸ் பார்த்தீங்கன்னா கேஸ்ட் ஐரன் கிடையாது, எம்எஸ்.
ம்
எம்எஸ் அப்படிங்கிறது மேலே எஸ்எஸ்ல இருக்கும், கீழே எஸ்எஸ்ல இருக்கும்.
ம்
இந்த உரல் போர்ஷனும் இந்த உலக்கை போர்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்ல இருக்கும்.
எம்எஸ்ல. ஓகே.
இது வந்து இதுக்கு எஸ்எஸ்க்கு அடுத்த கிரேட்ல இருக்கும்.
ம்
இதுவும் வந்து 3 HP மோட்டார்ல வந்து நம்ம ரன் பண்ணிக்க முடியும்.
ம்
இதுவும் மினிமம் 5 kgsல இருந்து மேக்ஸிமம் 15 kgs half an ஹவருக்கு நீங்கள் வந்து பண்ணுறது.
ஓகே.
ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் 25ல இருந்து 30 கிலோ வரைக்கும் இதில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
இதுலேயே நீங்கள் எல்லா விதையும் அரைச்சிக்கலாம்.
ம்
ஒரே மிஷினில் பார்த்தீங்கன்னா கடலை, எள்ளு, தேங்காய், கடுகு, என்னென்ன விதைகள் இருக்கோ அது அத்தனையுமே நீங்கள் வந்து இந்த ஒரே மிஷினில் நீங்கள் தயாரிச்சுக்க முடியும்.
சரி.
ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த எம்எஸ் மிஷின் பார்த்தீங்கன்னா 1,80,000 plus tax, 1,80,000 plus tax, 18% tax வரும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் மிஷினு, இது 2,25,000 ப்ளஸ் டேக்ஸ் வரும். இன்க்ளூடிங் மோட்டரு சுவிட்சு எல்லாமே உங்களுக்கு இன்பில்ட்டாகவே வந்துடும். எல்லாமே சேர்த்து தான். நீங்கள் ஜஸ்ட் இந்த மிஷின் வாங்கிட்டு போகிறீங்களா, ப்ளக் அண்ட் ப்ளே அவ்வளோதான், ரெடி கண்டிஷனில் வரும்.
ம் ம்
நீங்கள் ப்ளக் பண்ணால் ப்ளே பண்ணிக்கக்கூடிய கண்டிஷனில் தான் உங்களுக்கு வருங்க.
ம்
இதுக்கு அடுத்த லெவல் எனக்கு வேணும், இனி கொஞ்சம் ஹையர் கெப்பாசிட்டியில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம 25 கிலோ கெப்பாசிட்டியில் அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா 25 கிலோ கெப்பாசிட்டியில் எம்எஸ் ரோட்டரி உரல் உலக்கை வந்து எம்எஸ்ல இருக்கும், நசுக்கிற இடம் வந்து எம்எஸ்ல இருக்கும்.
ம் ம் ம்
இந்த மேல் டாப் அண்ட் பாட்டம் வந்து உங்களுக்கு எஸ்எஸ்ல இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 7.5 HP motor, 7.5 HP motor.
ம் ம்
உங்களுக்கு இது மணிக்கு 25, ஒரு மணிக்கு 55லிருந்து 60 கிலோ வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்க முடியும்.
Okay madam.
7.5 HP மோட்டாரில் நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும். மினிமம் 10 கேஜிலிருந்து நீங்கள் இதில் போட்டுக்கலாம்.
ம்
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எஸ்எஸ்லேயும் இருக்குது, இது எம்எஸ், இதுலேயே எஸ்எஸ்லேயும் இருக்குது.
ம்
சேம் அதே தான். அது வந்து 3,10,000 ப்ளஸ் டேக்ஸ், 18% டேக்ஸ்.
இது என்ன ரேட்டு மேடம்?
இது 2,60,000 ப்ளஸ் டேக்ஸ்.
ஓகே
எல்லா மோட்ரு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்துருங்க.
ஓகே. பொதுவாக இந்த மாதிரி மரச்செக்கு இயந்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வாங்கி விற்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, எங்கே கிடைக்கும் அப்படின்னு.
ஆமாங்க.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரிலேயே வந்திருக்கோம். அப்படியே உங்கள் ஒர்க்கிங் யூனிட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதான் என்னன்னா இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸு டீலருங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க. நம்ம கிட்ட வாங்கி தயாரிக்கக்கூடிய மிஷினை போய் அவங்க வச்சு விற்கிறாங்க.
ம்
நம்ம பார்த்தாங்கன்னா எல்லாமே நம்மளே ஓனாக தயாரிக்கிறோம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரிக்குள்ளார தான் இருக்கோம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு நம்ம மிஷினரிஸுக்கு வரக்கூடிய அத்தனை ஸ்பேர்ஸுமே வந்து நம்ம ஒரே இடத்துல தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அந்த மிஷினுக்கு வரக்கூடிய அந்த பாடிகள், மிஷின் தயாரிக்கிறதுக்கு முன்னத்தனுடைய ப்ராசஸ் இது.
ம்
இது பார்த்தீங்கன்னா இது அதுக்கானது. இது எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா ஓனாக நம்மளே எல்லா பொருட்களுமே நம்மளே இங்கே தான் தயார் பண்ணுறோம்.
ம்
மரத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம மரம் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள் வந்து வரும். வாகை மரம் இங்கே பாருங்க, நம்ம சைஸ் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெரிய சைஸில் இருக்கும். இது எல்லாமே நம்ம வந்து நம்ம இங்கேயே தயார் பண்ணி நம்ம மிஷினில் உங்களுக்கு ரெடியாக வந்து மிஷின் பண்ணிட்டு இருப்போம். பண்ணி உங்களுக்கு எல்லா பொருட்களுமே உங்களுக்கு ரெடியாக வந்துடும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா இது உரல் உலக்கைக்கு தேவையான மரங்க நம்ம எல்லாமே வந்து தயார் நிலையில சீசனிங்காக வச்சுருக்கோம், கடைஞ்சி சீசனிங்காக வச்சுருக்கோம்.
ம் ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ண உடனே இமீடியட்டாக நம்ம மிஷினிங் பண்ணி உங்களுக்கு டெலிவரிக்காக நாங்கள் கொடுத்துருவோம்.
ம் ஓகே மேடம்.
எல்லாம் பாருங்க, அந்த
இப்போ ஒருத்தர் வந்து ஒரு மிஷின் ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எத்தனை நாள் கழிச்சு அவருக்கு கிடைக்குங்க?
இம்மீடியட் டெலிவரி எடுத்துக்கலாம்.
ம்
எல்லா மிஷினும் எல்லா கெப்பாசிட்டி மிஷினரிஸும் நம்மக்கிட்ட ரெடி கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் பணம் போட்டிங்கன்னா, இப்போ காலையில் பணம் போட்டிங்கன்னா ஈவினிங்கே ஏற்றிக்கக்கூடிய கண்டிஷனில் ரெடியாக தான் இருக்குங்க.
ஒரே நாளில் உங்களுக்கு டெலிவரி?
ஒரே நாளில் இமீடியட் டெலிவரி எடுத்துக்கலாம்.
மேடம், பொதுவாக வந்து இப்போ வந்து ஒரு 3 டைப் ஆஃப் மிஷின் சொல்லியிருந்தீங்க. மரச்செக்கு, கல், ரோட்ரி.
ரோட்ரி
இது மூணுமே யார் யாருக்கு? இப்போ சில பேருக்கு வந்து இது மூணுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது.
ஆ
புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க, ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ யார் யாருக்கு எந்தெந்த மிஷின் சூட்டபுளாக இருக்கும்னா நீங்கள் சொல்வீங்க?
அதை மரச்செக்கு, ரோட்டரி செக்கு எதுவாக இருந்தாலும் டிஃப்ரென்ஸு அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம கலப்படம் இல்லாமல் ஒரு பொருள் கிடைக்குதா அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம எந்த செக்கு எண்ணெயில் எடுத்தாலும் இப்போ மரச்செக்கில் எடுத்துட்டு கலப்படம் பண்ணி விற்கிறவங்களும் இருக்காங்க, எக்ஸ்பில்லரில் எடுத்துட்டு கலப்படம் பண்ணி விற்கிறாங்க. நம்மளுக்கு வந்து அது தேவையில்லை. எந்த செக்காக இருந்தாலும் கலப்படம் இல்லாமல் வந்து கிடைக்குதாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா எது போனால் பெட்டராக இருக்கும்?
ஃபாஸ்ட்டாக அதாவது இப்போ கடை இந்த மாதிரியான பெரிய யூனிட்டாக போட்டு எனக்கு கமர்ஷியலாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எக்ஸ்பில்லர் போய்க்கலாம்.
கமர்ஷியலாக எக்ஸ்ப்ளோர் போய்க்கிறது பெட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி மரச்செக்கு இயந்திரங்கள் வந்து கிடைக்குது. ஆனால் வந்து சர்வீஸு, வாரண்டி, கேரண்டி இது வந்து பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அதனாலே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மிஷின் வாங்குறதுல வந்து ஒரு பெரிய தயக்கம் காட்டுவாங்க. ஸோ உங்களுடைய சர்வீஸு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளுடைய அசம்பிள் ஏரியாவுக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் வந்து எல்லாம் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடியாக இருக்கும்.
ம்
நம்மளுக்கு தேவையான அத்தனை ஸ்பேர்ஸும் வந்து ரெடி கண்டிஷனில் இருக்கும்.
ம்
இது வந்து நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் 99% ஈஸி மெக்கானிசம்.
ம்
யார் வேணாலும் வந்து நம்ம ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கக்கூடிய மெக்கானிசம் தான்.
ம்
நீங்கள் வந்து எப்படி அதை பண்ணணும் அப்படிங்கிறது இனிஷியலாக நாங்களே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ம்
இப்போ ஒரு இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல இப்படி எனக்கு சவுண்டு வருது, இல்லை இந்த இடத்துல ஏதாவது சவுண்டு வருது, நான் இது எப்படி வந்து இதை கம்மி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா இமீடியட் சொல்யூஷன் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம்
நீங்களே பண்ணி, ஆமாம், வீடியோ கால்லையே கைட் பண்ணிடுவோம்.
நீங்கள் வீடியோ காலில் கைட் பண்ணிவிடுவீங்க.
இமீடியட்டாக நீங்கள் வந்து அதை பண்ணிக்க முடியும். இன்கேஸ் உங்களால் பண்ண முடியலை, எனக்கு சர்வீஸ் கால் வரணுன்னாலும் ரெடியாக கண்டிஷனில் நம்மக்கிட்ட இருக்காங்க, நாங்கள் அனுப்பிச்சி கொடுத்துர்லாங்க.
ம் ஓகே, உடனே எதுனாலும் நம்ம வந்து பண்ணி கொடுத்து பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடலை உரிக்கும் இயந்திரம் வந்து இங்கே இருக்குங்க.
ம்
இது டிகாடிகேட்டர் சொல்லுவாங்க.
Okay madam.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மணிக்கு வந்து 300 கிலோ வரைக்கும் நீங்கள் இதில் போட்டு எடுத்துக்க முடியும். இது 95,000 ப்ளஸ் டேக்ஸோட வந்து இந்த மிஷின் வந்து வரும்.
ம்
இதுலேயே நம்மளுக்கு சின்ன சைஸ் டிகாடிகேட்டர் இருக்குது. அது 60,000 ரூபா இருக்குது.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா கடலை, சூரியகாந்தி, குசுபி அப்படி அந்த மாதிரியான விதைகள், ஆமணக்கு, வேப்ப விதை எல்லாமே வந்து அந்த மிஷின்லேயும் நம்ம வந்து உரிச்சிக்க முடியும்.
ம் ம்
இது பார்த்திங்கன்னா தேங்காய் கட் பண்ணுற மிஷினு, கொப்பரை கட்டுற சொல்லுவாங்க.
சரிங்க. ம்
அதாவது நம்ம பால் கொப்பரையாக போட்டோம்னா அது வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி கொடுக்கும்.
ம்
இந்த மிஷினுடைய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மரச்செக்கில் போட்டோம்னா ஒரு நசுங்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகுது அப்படின்னா, இந்த மிஷினில் போட்டு நம்ம போட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரச்செக்கு புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிமனாக இருக்கும், ஊறுறதுக்கு லேட் ஆகும். அப்படிங்கிறதுனால வாங்குறவங்க கொஞ்சம் மரச்செக்கு புண்ணாக்குக்கு யோசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து இந்த மாதிரியான இந்த கொப்ரா கட்டர்லேயே 2 in 1 பர்பஸாக அந்த புண்ணாக்கையும் இதில் போட்டு நீங்கள் பவுட்ரு வந்து பண்ணிக்க முடியும்.
ம் ம் ஓகே, தேங்காயும் கட் பண்ணிக்கலாம், புண்ணாக்கையும் கட் பண்ணி.
பவுட்ரு சின்ன சின்ன பீஸாக புண்ணாக்கு வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக இது கட் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
இது வந்து 35,000 ப்ளஸ் டேக்ஸ்.
சரி.
இது பார்த்தீங்கன்னா ஃபில்டர் மிஷினு.
ம்.
இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஆயிலெல்லாம் வந்து இப்போ சிட்டியில் இருக்கோம், எனக்கு இடம் இல்லை, காய வைக்கிறதுக்கு இடம் இல்லை, நான் வெளியில் எடுத்து வச்சு என்னால் பண்ண முடியாது இப்படின்னு நினைக்கிறவங்க ஃபில்டர் மிஷின் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆயிலை ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த ஃபில்டர் மிஷினை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கலரோ ஃப்ளேவரோ சேஞ்ச் ஆகாது, ஜஸ்ட் ஃபில்ட்ரேஷன் வடிகட்டி கொடுக்கும், அவ்வளோதான்.
ம்.
உங்களுக்கு எண்ணெயை சுத்தப்படுத்தி கொடுக்கும்.
ம்.
சில எண்ணெய் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெளியில் வச்சு ஒரு 4 நாள் 5 நாள் ஏடு கட்டி வச்சு செடிமெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் தான் பால்டனிங் போக முடியும்.
ம். ம்.
இப்போ இந்த மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம உடனே வந்து ஃபில்டர் பண்ணி மிஷின் மூலிமா ஃபில்டர் பண்ணி நீங்கள் வந்து பாட்லிங் அனுப்பிச்சிக்க முடியும்.
ஓகே.
இட சௌரியம் இல்லாதவங்க இந்த மிஷின் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 7 பிளேட் ஃபில்ட்ரு 60,000 ப்ளஸ் டேக்ஸ் வரும்.
ம். ம்.
இதுலேயே வந்து உங்களுக்கு கெப்பாசிட்டி வைஸ் ஜாஸ்தி இருக்குது.
ம்.
12 பிளேட்ஸ் இருக்குது, 18 பிளேட்ஸ் இருக்குது, 22 பிளேட்ஸ் இருக்குது.
ம்.
நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இனி ஹையர் கெப்பாசிட்டியில் வேணும் அப்படின்னு கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ம். ஓகே மேடம், இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன மிஷினரிஸ் இருக்குது, அது என்ன ப்ரைஸ் வரைக்கும் டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு இளைஞரோ ஒரு இளம் பெண்ணோ பார்ப்பாங்க. நிறைய பேர் இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கலாம். இல்லை சில பேருக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வரலாம். இப்போ ஏற்கனவே வந்து வேலையை விட்டுட்டு கூட ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ ஒரு ஆவரேஜாக வந்து ஒருத்தர் இந்த மிஷினை வாங்கி ஒரு தொழில் தொடங்குறாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாதம் எந்த அளவுக்கு வந்து லாபகரமாக இருக்கும், அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா?
இதில் லாபகரம்னு பார்த்தீங்கன்னா கணிசமான லாபம் வந்து நம்ம பார்க்க முடியும்.
ம்.
எப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு நம்ம எடுக்கக்கூடிய எண்ணெய் வந்து நம்ம எடுத்துட முடியும்.
ம்.
குறைஞ்சது நீங்கள் ஒரு 50 லிட்டர் எண்ணெய் வந்து நீங்கள் சேல் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ம்.
நம்ம சேல் பண்ணணும்னா நம்மளுக்கு லாபம் வந்து கூடுதலாக வந்து கிடைக்கும்.
ம்.
நம்ம எடுக்கக்கூடிய எண்ணெயில் வந்து இப்போ 1 கிலோ கடலை வாங்குறீங்க, இப்போ 2 கிலோ கடலை வாங்கணும் அப்படின்னா 2 கிலோ கடலை அரைச்சோம்னா நம்மளுக்கு 1 லிட்டர் எண்ணெய் கிடைக்கும்.
ம்.
2க்கு 1 லிட்டருக்கு கொஞ்சம் குறைவாக 2 லிட்டர் ஒரு லிட்டர் எண்ணெய் நம்ம கிடைக்கும். அப்போ நீங்கள் அந்த புண்ணாக்கு காசு நம்மளுக்கு நின்றுதுன்னா போதும், அதுவே நம்மளுக்கு கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்கும்.
ம். ம்.
அப்போ நம்ம இப்போ 10 கிலோ ஆட்டுறோம் அப்படின்னா 4 கிலோ எண்ணெய் போக மீதி 6 லிட்டர் புண்ணாக்கு காசு இருக்கும். 1 கிலோ கடலை புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Coimbatore இனுடைய ரேட்டு 55 ரூபாய்க்கு இருக்குது.
ம்.
இப்போ 10 கிலோவுக்கு 550 ரூபா. இப்போ நம்ம 5 கிலோ புண்ணாக்கு அப்படின்னம்னா 225 ரூபா நம்மளுக்கு வந்து 1 மணி நேரத்தில் நம்மளுக்கு நிற்கும்.
ம்.
இப்போ நம்ம 10 மணி நேரம் ஓட்டுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2250 ரூபா வந்து நம்மளுக்கு நிற்கும்.
ம்.
அதனால் இது எல்லாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு வியாபாரத்தை கூட்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு லாபங்கள் வந்து நிற்கும்.
ஓகே, சராசரியாக வந்து ஒரு 2500 ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு நிறுத்தலாம்.
நிறுத்தலாம்.
நம்ம ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து இந்த மிஷின் வந்து வந்து ஃபேக்ட்ரி விசிட் பண்ணிட்டு தான் வாங்கணுமா, இல்லை வந்து நம்ம புக் பண்ணால் நீங்கள் பார்சல் வசதியில் அனுப்புவீங்களான்னு ஒரு டவுட் இருக்கும். விற்பனையை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
அதான் ரெண்டு விதமான மெத்தட்லேயும் நம்ம பண்ணுறோங்க. இப்போ சிலர் வந்து பார்த்து மிஷினை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க விருப்பம் இருந்து வரக்கூடிய இது இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வரக்கு முடியாது, நான் மிஷினுடைய மாடல் அனுப்புகிறேன், எனக்கு ரேட்டு சொல்லுங்கள், நீங்கள் அனுப்பிச்சி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த மிஷின் வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துருவோம். அங்கே வந்த பிற்பாடு நீங்கள் அன்லோட் பண்ணுறது மட்டும் உங்களுடைய வேலையாக இருக்கும். இங்கேருந்து நம்ம நிறைய டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் இங்கே அவைலபிலிட்டி இருக்குது. நீங்கள் எங்கே கேட்டாலும் நாங்கள் டோருக்கே வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குற மாதிரியான ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ இந்த மிஷினுக்கு ஏதாவது மானியமோ அரசு மானியமோ ஏதாவது லோன் ஆஃபரோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? நம்ம
இருக்குங்க. அதாவது ஃபுட் இண்டஸ்ட்ரி மிஷினரிஸ் எல்லா மிஷினரிஸுக்குமே வந்து உங்களுக்கு மானியம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதில் நம்ம மரச்செக்கு இயந்திரம், ஃபில்ட்ரு, கடலை உரிக்க இயந்திரம், இந்த மாதிரி நம்ம பலவிதமான இயந்திரங்கள் வந்து இங்கே பார்த்துருக்கோம். இந்த மிஷினரிஸுக்கு எல்லாமே வந்து உங்கள் மானியம் இருக்குது. 35% மானியம், 35% 50% வரைக்கும் மானியம் இருக்குது. விவசாயம் சார்ந்து போகிறவங்களுக்கு, விவசாய நிலம் இருக்கிறவங்களுக்கு 50% மானியம் வரைக்கும் இருக்குது. மற்றவங்களுக்கு வந்து 35% வரைக்கும் மானியம் வந்து இருக்குது. இது சம்பந்தமான இந்த மானியம் கொடுக்கறதுலையும் வந்து பல ஸ்கீம்ஸ் இருக்குது. இன்னைக்கு அதை பற்றியான விவரங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய எங்கள் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா எங்கள் ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுனாலும் கூட நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
இவ்வளோ நேரம் உங்கள் ஃபேக்ட்ரியை சுற்றி காமிச்சு அதில் என்னென்ன மிஷினரி எல்லாருமே ரேட்டு சொல்ல மாட்டாங்க, நீங்கள் ரேட் உட்பட எல்லாத்தையுமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. இந்த மரச்செக்கு இயந்திரங்களோ இல்லை ரோட்டரி செக்கோ வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி madam.
Okay, thank you.